என்னப்பா நாளைக்கு உமன்ஸ் டே, என்ன ப்ரோக்ராம் வச்சிருக்கீங்க?
ஆஹ் உப்பை பத்தி பேசலான்னு இருக்கேனே.
அப்படியா ஷீலா, எல்லாம் தங்கம் வைடூரியம் வைரம்னு தங்கத்தை பத்தி எல்லாம் ரொம்ப பெருமையா பேசுறாங்க. நீ என்னன்னா உப்பை பத்தி சொல்றேன்னு சொல்றியப்பா, அப்படி என்னப்பா ஸ்பெஷல் இருக்கு?
பெண்களை உப்ப உப்போட நம்ம வந்துட்டு கம்பேர் பண்றது எதுனா, உப்புல நமக்கு தெரியாத விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. இப்போ உப்புக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து வேற எதுவுமே இல்லை. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப சர்க்கரை எடுத்துட்டோம்னா அதுக்கு பதிலாக வெல்லம், ஆஹ் நாட்டு சர்க்கரை அப்படின்னு நிறைய இருக்கு. அது இல்லைன்னா கூட தேன் நம்ம கொடுக்குறோம். அதையும் தாண்டி பழசாறு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்குது. ஆனா உப்புக்கு பதிலா அந் அந்த சுவையை கொடுக்கக்கூடியது வேற எதுவுமே இல்லை. அப்ப நம்ம பெண்களும் ஒவ்வொருத்தர்ட்டையும் தனித்துவம் இருக்கு. இப்ப ஷீலா அப்படின்னா எனக்கிட்ட ஒரு தனித்துவம் இருக்கு, உங்கள்கிட்ட ஒரு தனித்துவம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொடைகளை வந்துட்டு ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அந்த திறமைகளை நம்ம வெளிக்கொணர்ந்து ஏதாவது நம்ம செய்யணும். கண்டிப்பா இந்த மண்ணுக்குள்ள புதைச்சு வச்ச தாளந்து எப்படி நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம், அந்த மாதிரி தாளந்து போல மண்ணுக்குள்ள புதைச்சு வைக்காம நம்ம தனி திறமைகளை வெளியில கொண்டு வரணும். இன்னும் காலம் இருக்கு, இன்னும் காலம் இருக்குன்னு காலத்தை தாழ்த்தாம எப்ப நம்மளுக்கு ஆண்டவர் குறித்த காலம் வரும்போது, குறித்த நேரம் வரும்போது நம்ம வந்து உப்பை போல நம்ம வெளிக்கொணரணும். ரொம்ப நாள் உப்பையும் நம்ம மூடி வச்சிருந்தோம்னு பாத்தீங்கன்னா உப்பு வந்து அந்த சுவையை இழந்துரும், வெளியில கொட்ட வேண்டியதா வரும். அதே மாதிரி நம்ம தாளந்தை வந்துட்டு வெளிப்படுத்துற காரியம் வரும்போது காரியத்தை வெளிப்படுத்தாம இருந்துட்டோம்னா அந்த உப்பை போல நம்மளும் அந்த சாரமற்றதா ஆயிடுவோம்.
ஆமாப்பா, எனக்கு கூட பைபிள்ல ஒரு வசனம் ஞாபகம் வருதுப்பா. நீங்க உலகிற்கு உப்பா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா கூட சொல்லியிருக்கிறாருப்பா.
ஆமா, அதை நம்ம பெண்களுக்கு சொன்னதா கூட நம்ம எடுத்துக்கலாம். உலகிற்கு நம்ம உப்பா இருக்கிறோம், அப்ப சாரமற்று போறதுக்கு முன்னாடி நம்ம திறமைகளை நம்ம பயன்படுத்தணும். இன்னொரு விஷயமும் இருக்கு, நான் நிறைய நேரம் யோசிச்சிருக்கேன். இந்த உலகத்துல மூணுல ரெண்டு பங்கு வந்துட்டு கடல்னு சொல்றோம். அந்த கடல் ஏன் உப்பு நீரா இருக்கு? அந்த கடல்ல வந்து ஏன் உப்பு இருக்கு? அதுவே நல்ல தண்ணியா இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ அழகா பயன்படுத்தலாம். ஸ்டேட்டுக்கும் ஸ்டேட்டுக்கும் சண்டை வராது, ஊருக்கும் ஊருக்கும் சண்டை வராது. இப்படி நிறைய விஷயம் நான் யோசிச்சிருக்கேன். இப்ப ஆண்டவர் தெளிவான ஒரு பதில் கொடுத்தாரு. என்ன பதில்னா, நம்ம போடுற எல்லா கழிவுகள், இப்ப இண்டஸ்ட்ரியில இருந்து வர வேஸ்டேஜ், அது மாதிரி வேற எல்லா டஸ்ட் எல்லாமே இந்த கடலுக்கு போகுது. இதே அந்த ரெண்டு பங்கு நல்ல நீரா இருந்துச்சுன்னா ரொம்ப வந்துட்டு வாடையா அடிச்சிரும். அந்த கடல் வந்துட்டு நல்ல நீர் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப இதே உப்பு கலந்த நீருனால அந்த உப்பு வந்து எல்லா வேஸ்டேஜையும் உள்வாங்கிட்டு எந்த ஸ்மெல்லும் வராம எந்த காரியத்தையும் அது வெளிப்படுத்தாம அது தன்மையை விட்டு மாறாம இருக்கு. இதே நல்ல தண்ணி இருந்திருந்துச்சுன்னா ஒரே வாடை நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கவே முடியாது, அப்படி ஒரு வாடை அடிச்சிருக்குமா. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியனா, பெண்களாகிய நாம் பெண்களை பத்தி ஒரு பக்கத்து இழிவாகவோ இல்ல நிறைய காரியங்கள் நம்ம காதுல விழுகுது, பெண்களை பத்தி தவறான காரியங்களும் இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த தவறான காரியங்களை நம்ம காதுல வாங்காம இன்னும் மேற்கொண்டு அடுத்த படி அடுத்த படின்னு பெண்களாகிய நாம் அடுத்த அடுத்த லெவலுக்கு நம்ம போய்கிட்டே இருக்கணும். தேவையான காரியங்களை நம்ம உள்வாங்கி நம்ம மன இருதயத்துல வைத்து அதை வந்து கஷ்டப்படுத்த கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காம அடுத்தடுத்து நம்ம போய்கிட்டே இருக்கணும். அந்த விஷயமும் நான் அந்த உப்பு மூலியமா கத்துக்கிட்டேன்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் கூட இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
ஆஹ் பைபிள்லயும் ஒரு வசனம் இருக்குது, ஞானமுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள். அப்ப ஞானமுள்ளவாகிய நாம் எப்படி உப்போட சாராம்சங்களுக்கு நிறைந்திருக்குதோ அதே மாதிரி அந்த சாராம்சத்தோடு பெண்களாகிய நாம் வலிமையோடு வாழ்வோம், வெல்வோம். Praise the Lord.
Amen. Praise the Lord.